மருமகளுக்கு செல்லம் கொடுக்குற பாண்டியன் பண்ணுறதெல்லாம் பித்தலாட்டம், இதில் மீனாவுக்கு அட்வைஸ் வேற. இந்த மாதிரி Thangamayil பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மலையை விட்டுட்டு கடுகு பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அதே போல தான் பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரியா அடுக்கடுக்காக பாண்டியன் அண்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஏமாற்றி மருமகளாக நுழைஞ்ச Thangamayil பண்ணுற அட்டூழியம் எதுவுமே தெரியாமல் கணவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ராஜி டியூஷன் எடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய கொலைக்குத்த மாதிரியாக எல்லாருமே மீனாண்டு ராஜியை இப்போ ஒதுக்கி வச்சுட்டாங்க. ராஜி டியூஷன் எடுத்ததுனால சக்திவேல் அண்டு முத்துவேல் பாண்டியனை அவமானப்படுத்தி பேசியிருந்தாலும் என் மருமக சொந்த காலில் நின்று படிக்கணும், அது அவளோட ஆசை, அவளுடைய விருப்பத்தை நான் தடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா எல்லார் முன்னாடியுமே பாண்டியன் சொல்லியிருந்தா இந்த அவமானம் அவருக்கு ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. அதை விட்டுட்டு மச்சான்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு ஒட்டுமொத்த மானமும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா அவர் ஃபீல் பண்ணுறதை பார்க்கும்போதே கொஞ்சம் ரசிகர்களுக்கே கடுப்பாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இவர் தான் இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க சின்னத்துல இருந்து பெருசு வரைக்குமே எல்லாருமே மீனா அண்ட் ராஜியை கோவமாக தான் பார்க்குறாங்க. இந்த விஷயம் எல்லாமே கேள்விப்பட்ட சரவணன் ஹனிமூன் முடிச்சுட்டு வரும்போது Thangamayil கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. சும்மாவே ஓவரா Thangamayil வண்டி வண்டியாக ராஜி அண்டு மீனாவை தவறாக போட்டு கொடுப்பாங்க. இதில் அவங்களுக்கு கொத்தா ஒரு விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னா சும்மா விட்டுருவாங்களா என்ன? ஸோ அதோட அவங்களுடைய வேலையை காட்டுற விதமாக வந்ததுமே ராஜி தான் ஏதோ சின்ன பொண்ணு விவரம் தெரியாமல் டியூஷன் எடுத்தா அப்படின்னா எல்லாம் தெரிஞ்ச நீங்களும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுறது சரியா அப்படிங்கிற மாதிரியா மீனாவை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பத்து முன்னாடியுமே நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க Thangamayil. இதெல்லாம் எனக்கு நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப மீனா பார்த்தீங்கன்னா திருப்பி பதில் பேச முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. ஆனால் இந்த தகரமயில் மருமகளா பொய் பித்தலாட்டம் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கதையும் மறந்து இந்த அளவுக்கு ஆட்டம் போடுது அப்படின்னா அதுக்கு பாண்டியன் ஓவரா செல்லம் கொடுத்து தலையில தூக்கி வச்சு ஆடுறது தான் காரணம். இன்னும் நகை எல்லாமே தங்க நகை இல்லை கவரிங் நகை அப்படிங்கிற மாதிரியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட பாண்டியன் ஓரளவுக்கு மன்னிச்சு விட்டுருவார் போல. ஸோ அந்த அளவுக்கு தான் Thangamayil-க்கு பார்த்தீங்கன்னா ஓவரா ஜால்ரா போடுறாரு. அடுத்ததாக நகை விஷயமும் கூடிய சீக்கிரமே தெரிய வர்ற விதமாக லாக்கரில் இருக்கிற நகைகளை எடுத்துகிட்டு வராங்க வெளியே, அதாவது ராஜியோட ஃபேமிலிக்கு திருப்பி கொடுக்கறதுக்காக. அப்போது Thangamayil-உம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நகைகளை லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த நகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருத்து போயிருக்குது. இது எப்படியோ ராஜியோட அப்பா கைக்கு போக போகுது. இதை வச்சுமே சக்திவேல் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு பிரச்சனை கொடுப்பாரு. ஸோ அப்போ தான் மேபி Thangamayil-உடைய சுயரூபம் வந்துட்டு பாண்டியனோட ஃபேமிலிக்கு தெரிய வரலாம். ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா Thangamayil ஓவராக ஆடத்தான் போகிறாங்க. ஸோ அந்த அதாவது நகையோட சாயம் வெளுத்த மாதிரி இனி Thangamayil-ஓட சாயம் என்னைக்கு வெளுக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.